ஹலோ மக்களே, இன்றைக்கி சிக்கனோட ஈரல் வச்சு நம்ம வந்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு பேனில் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறமே கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஸ்மெல் வரும். வந்ததுக்கப்புறமே வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து நம்ம இதில் வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமே கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரா கிளறிக்கிட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல் போனதுக்கப்புறமே நல்ல பெருந்தக்காளியாக ஒரு பழுத்த தக்காளியாக எடுத்து நல்லா கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. இதோட ரெண்டு பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதோடையே நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனோட ஈரல் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஈரலுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம எல்லாமே மசால் பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் சீரக பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மிளகு பொடி, கொஞ்சமாக தனியாக பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே குக் பண்ணி விடலாம். கல்லீரல் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஹார்டாக தாங்க இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா வெந்திருக்கான்னு சொல்லி நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா வெந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட கல்லீரல் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you all.